வணக்கம் எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நான் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயிலில் இந்த மாதிரி சாமிக்கு போட்ட பூ அல்லது மலர் அல்லது மாலை இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கொடுத்தாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எனக்குமே வந்து இவ்வளோ நாளாக வந்து அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் கரெக்டான தெளிவாக தெரியல, சரிங்களா? எனக்கு நான் கேட்டதில் வந்து அந்த கோயில் இருந்தவங்க சொன்னாங்க, அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கல. இப்போ இந்த மாதிரி பூ கொடுத்தாங்கன்னா கோயிலில் அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து வண்டிக்கு, காருக்கு, டூ வீலருக்கு அந்த மாதிரி போடுவாங்க. ஆனால் வந்து அப்படி போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா நமக்கு வந்து அந்த இந்த பூ வந்து மகாலட்சுமி, அந்த சாமி மேலே போட்டது அந்த பூ வந்து மகாலட்சுமி ஆமாம். அதனால அந்த மகாலட்சுமியை வந்து நம்ம வண்டி மேலேயோ இல்லை கார் மேலேயோ போட்டோம்னா அந்த பூ எப்படி இருந்தாலும் வந்து கீழே உதிரும். இப்போ இப்போ எடுக்கும்போதே ஏதோ உதிருது இல்லைங்களா, அந்த மாதிரி கீழே உதிரும். அப்படி உதிரக்கூடாது. அப்படி உதிர்ந்ததுன்னா நம்ம கால் படும். நம்ம கால் படும் போது அது வந்து நம்ம மகாலட்சுமியை அவமதிக்கிற மாதிரி, அது வந்து நமக்கு பாவத்தை தான் சேர்த்து கொடுக்கும். அதனால அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வாங்கிட்டு வர பூவை எப்போவுமே வந்து நம்மளுடைய நிலவுக்கு தான் போட்டுக்கணும். மாதிரி நான் இப்போ நிலைவாசல் போட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நிலைவாசலுக்கு போடும்போது அந்த அந்த மலரில் வந்து ஒரு ஒரு சக்தி இருக்கும், ஒரு தனிப்பட்ட சக்தி, சிறப்பான சக்தி அதில் இருக்கும். கோயிலில் போட்டது இல்லைங்களா, அதனால நமக்கும் வந்து நம்ம வீட்டில் போடும்போது, நம்ம நிலைவாசலில் போடும்போது நமக்கு மேலும் வந்து சக்தியை, அந்த அதாவது மகாலட்சுமி செல்வ செழிப்பு அந்த மாதிரி ஒரு சக்தியை நமக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளார ஈர்த்து தரும். அதுக்காக நம்ம வந்து நம்ம நிலைவாசல்ல, நம்ம வீட்டு நிலைவாசல்ல போட்டுக்கலாம், சரிங்களா? இது வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினேன். ஏன்னா நானே கன்ஃபியூஸில் தான் இருப்பேன். எனக்கு வந்து ஒரு முழுமையான தகவல் கிடைச்சது. இதை வந்து எல்லாருமே தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக பதிவு பண்ணினேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எதை தெரியாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது கேட்கணுன்னா கமெண்டில் கேளுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கிறேன். இது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.